கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1545 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் முதலாம் அதிகாரம் 27வது வசனம், சீயோன் நியாயத்தினாலும் அதில் திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வருவதற்கு முன்பாக 400 ஆண்டு காலம் ஜனங்கள் மீட்கப்படாமல் மீட்பதற்கு ஒருவர் வருவார் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். 400 ஆண்டு காலம் இருண்ட காலமாய் இருந்தது. இயேசு கிறிஸ்து இருளில் இருக்கிற ஜனங்களை மீட்கும்படியாய் வியாதியிலே, வேதனையிலே, பிரச்சனைகளிலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதல் அளித்து பிள்ளைகளை மீட்கும்படியாக வந்தீர். இன்றைக்கும் அப்படி மீட்கப்பட வேண்டுமானால் நீதியாய் நடந்து கொள்ள வேண்டும், நீதிமான்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீதிமான்களாய் நடக்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நியாயமாய் உங்களுக்கு உதவி செய்வார். நீதியினால் நடக்கிறவர்கள் நீதிமான்கள் மீட்கப்படுவார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். என் வாழ்வில் இன்னும் மீட்பு இல்லையே, இன்னும் நான் மீட்கப்படவில்லையே என்று கலங்கி நிற்கிற மகனே, மகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உன்னை தேடி வருகிறது. நீ நீதியாய் நடப்பாயானால் மீட்கப்படுவாய். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. நீதிமான் செழிப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. மீட்க யாரும் இல்லையே என்று கலங்கி நிற்க வேண்டாம். இயேசு இருக்கிறார். உன் பாவத்திலிருந்து, உன் அக்கிரமத்திலிருந்து, உன் பிரச்சனைகளிலிருந்து மீட்டு உனக்கு அற்புதத்தை செய்ய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவரிடம் வாருங்கள், நீங்கள் மீட்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.